Hi friends, welcome back to my channel. இந்த vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சண்டே இல்லாமல் அதுக்கு முன்னாடி சண்டே எடுத்த vlog தான். பக்கத்தில் இருக்கிற vandaloor zoo க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். சண்டேனால ஏகப்பட்ட கூட்டம், அது இல்லாமல் மே மந்த்னால இன்னும் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டரில் டிக்கெட் வாங்கி கொடுத்துட்டு அவங்க உள்ளே அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா தூரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கணும். அதனால் சைக்கிள் பார்த்தீங்கன்னா டெபாசிட் கட்டிட்டு சைக்கிள் 1 ஹவருக்கு இவ்வளோன்னு சொல்லி அவங்க அமௌண்ட் பே பண்ணணும். அதனால் சைக்கிள் வாங்கியாச்சு. வாங்கிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. vandaloor ஜூலாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நேராக பார்த்திங்கன்னா கோவளம் பீச்சுக்கு போயிட்டோம். அங்கே பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் டைம் கரெக்டாக இருந்தது போகிறதுக்கும் அங்கே போய் என்ஜாய் பண்ணுறதுக்கும் டைமிங் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. அந்த அலையோடைய ஓசையெல்லாம் கேட்டுட்டு அந்த அலையோடைய சவுண்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா காமாக அழகாக நல்லா இருந்தது கேட்கவே. பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா பீச்சில் ஜாலியாக விளாண்டுட்ருக்காங்க. கொஞ்சம் இருட்டாகிற வரைக்கும் அங்கேயும் மணல்லையும் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
எழுதுறேன் ஆர்பிசின்னு எழுதுறேன் சயின்ஸ் படிச்சு படிச்சு ஆர்பிசின்னு எழுதுறேன் சயின்ஸ் படிச்சு.
ம். அப்பா.
ஏ போதும்டா போதும்டா போதும்டா.
தனிஷும் பார்த்திங்கன்னா அவர் பாட்டுக்கு ஜாலியாக விளையாண்டுட்ருக்காரு. இந்த vlog பார்த்திங்கன்னா லாஸ்ட் சாட்டர்டே சண்டே எடுத்த vlog தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் சாட்டர்டே மார்னிங் பார்த்திங்கன்னா முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி வச்சுட்டு நல்லா புளிச்சு வந்துடுச்சு. சரி இட்லி ஊற்றலான்னு சொல்லிட்டு தான் இட்லிக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இட்லி தான். இட்லி ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மாவுல நல்லா பொங்கி வந்துடுச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். நாங்கள் 2 பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டு தான் நான் வந்து இட்லி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து எடுத்து வச்சிடலாம். மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இட்லி, அது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டு நான் நைட்டு வச்சேன் குருமாவும் இருந்தது, அதையும் வந்து நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக தான் எடுத்துக்கிட்டோம். அது கூட பார்த்திங்கன்னா மதியத்துக்கும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனேஷ் தூங்கிட்டு இருக்காரு. சரி அதுக்குள்ளே செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பயிறு இருந்தது, உடச்ச பச்சை பயிறு. அப்போ அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு அது கூட தேவையான அளவு மஞ்சள் தூள், ஒரு தக்காளி, ஜீரகம் கொஞ்சமாக மிளகு, இது கூடவே பார்த்திங்கன்னா 4-5 புல்லு பூண்டு இதெல்லாம் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக பருப்பு நல்லா வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ விசில் ஒரு 5-6 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். விசில் வரட்டும். அதுக்குள்ளே வந்துட்டு டீ வச்சு குடிச்சலாம்னு சொல்லிட்டு டிகாஷன் வச்சிட்ருக்கேன். டிகாஷன் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து டீ போட்டுக்க போகிறேன். டீ குடிச்சிட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இட்லி வெந்துடும், எடுத்துடலாம். இது கூட பார்த்திங்கன்னா சர்க்கரைவள்ளி கிழங்கும் வச்சுருக்கேன். அந்த ஆவிலே வெந்து வந்துடும். தனிஷ்க்கு பார்த்திங்கன்னா மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு சக்கரவள்ளி கிழங்கும் கொடுத்துடலாம். சாப்பிட்ருவார், நல்லா விரும்பி சாப்பிடுவார் சக்கரவள்ளி கிழங்கு. டிகாஷன் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சூடாக ஒரு கப் டீ குடிச்சிடலாம். டீ குடிச்சிட்டு தனிஷ்க்கு பார்த்திங்கன்னா இட்லி பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணிடலாம். இட்லி பார்த்திங்கன்னா இட்லி அது கூட பார்த்திங்கன்னா மில்க் பவுடர் ஆட் பண்ணி சுடுதண்ணி ஆட் பண்ணி தனிஷ் கொடுத்துட்டேன் அப்படின்னா அவர் விரும்பி சாப்பிட்ருவார். பச்சை பயிரும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துச்சு. ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. மேலாப்பில் இருக்கிற தண்ணி இருத்து வச்சுட்டு அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பருப்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு மத்தல நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிஞ்சிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ பச்சை பயிறு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கடைஞ்சிட்டு கொஞ்சமாக தனியாக பார்த்திங்கன்னா தனிஷ்க்கு தனியாக எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா மதிய சாதத்துக்கு பருப்பு போட்டு பிசைஞ்சு கொடுத்துருவேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சாச்சு. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி வேணால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த பருப்பு தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா. அந்த பருப்பு தண்ணி பார்த்திங்கன்னா ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு துண்டு புளியும் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியும் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அடுப்பில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். மார்னிங்கே பார்த்திங்கன்னா லன்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இப்போ தாளிப்பு கொடுத்துட போகிறேன். பருப்புக்கு கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா வரமிளகா காரத்துக்கு போட்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பில் ஆட் பண்ணிக்கலாம்.
தாளிப்பு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தனிஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா பச்சை பயிறு கடையிலும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். வெங்காயம் தாளிச்சதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீதி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரசம் தாளிக்கிறதுக்காக அதிலே தாளித்து விட்டுலான்னு சொல்லிட்டு தான் அதிலே வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக வரமிளகாய் போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. பருப்பு தண்ணி வாணலியில் ஆட் பண்ணி ஒரு கொதி கொதிச்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு பருப்பு தண்ணி ரசமும் ரெடி ஆகிடும். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். சீக்கிரம் கெடாது, மதியம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஒரு கொதி வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். மதியம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா துணியெல்லாம் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி காஞ்சிருச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக மடித்து வச்சாச்சு. அயன் பண்ணுறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நைட்டுக்கு பார்த்திங்கன்னா சாதம் கொஞ்சம் மீதி இருந்தது. நைட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த சாதத்துக்கு ரசம் இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா சரி சாதத்துக்கு முட்டை வறுவல் செய்யலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆயிலில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆயிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கின பிறகு முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வதங்க விடாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். அப்போ தான் நம்மளுக்கு கடித்து சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும் முட்டை கூட. நல்லா ஓரளவுக்கு மட்டும் வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து முட்டையை ஒரு சின்ன ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாணலியில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு கெட்டுப்போன முட்டையெல்லாம் ஒன்றா ஆட் ஆகிரும். கெட்டுப்போன முட்டையாக இருந்துச்சு அப்படின்னா அதனால் அந்த மாதிரி பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு முட்டை கெட்டுருச்சா இல்லையான்ட்டு தெரியும். முட்டையை உடச்சி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா கிளறக்கூடாது. ஒரு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளறணும் அப்படின்னா அந்த முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா நல்லா வேக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கிளறணும் அப்படின்னா ரொம்ப தூளாகாமல் இருக்கும். ரொம்ப பொடி பொடியாக ஆகாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் அந்த முட்டை வறுவல் வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா வரும். அதனால் ரொம்ப தூள் பண்ணாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் இருக்கிற மாதிரி வறுத்துக்கணும் முட்டையை. பெப்பர் இல்லை, அதனால் மிளகும் பொட்டுக்கல்லையும் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன் மிக்ஸி ஜாரில். இப்போ அந்த பவுடர் தான் ஆட் பண்ண போகிறேன். மிளகு காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா சாதம், அதுக்குள்ளே சூடான முட்டை வறுவல், கூடவே பார்த்திங்கன்னா ரசம். அடுத்த நாள் மார்னிங் சண்டே மார்னிங் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி இது மட்டும் ஆயிலை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஆயில் ஆட் பண்ணுறதுக்கு குழம்புக்கு பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணி கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நசுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு நசுக்கி ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி அந்த ஆயிலை நல்லா வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்கேன் வெங்காயம் தக்காளி விழுதை ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா கொதிக்கணும். அதனால் தண்ணி ஓரளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதி விட்டுக்க போகிறேன். ரொம்ப கெட்டியமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி நல்லா கொதிக்க விட்டுற போகிறேன். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு புளியோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுற போகிறேன். நல்லா கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தேங்காய் விழுது ஆட் பண்ணிக்க போகிறேன். தேங்காய் விழுது கூட கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேங்காவை துருவி வச்சுருக்க தேங்காவை ஜீரகத்தோடு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு ஆட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். மீன் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உப்பு மஞ்சத்தூளும் லைட்டாக போட்டு பெசரி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கொதிக்கிற குழம்புல பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. புளியோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ மீன் துண்டெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த குழம்புலேயே நல்லா வேகட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் பார்த்திங்கன்னா ஷீலா மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கொதி கொதிச்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். சண்டே ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு. இதோட பார்த்திங்கன்னா இந்த vlog முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். Thank you for வாட்சிங்.